Bro strike bro. Bro பெருசு ப்ரோ. ப்ரோ பெருசு ப்ரோ. வணக்கம். புது பிளேஸ்க்கு வந்தேன். எலி ஃப்ராக் ட்ரை பண்ணேன். எலி ஃப்ராகு அதில் மாட்டிச்சு இன்றைக்கி. பெரிய சைஸு, ஒரு கிலோ மேலே வரும் ப்ரோ. பெரிய சைஸ் ப்ரோ இன்றைக்கி மாட்டிச்சு. இது எனக்கு இது அஞ்சாவது மீன் ப்ரோ இன்றைக்கி பிடிச்சது. பெரிய size bro. Okay bro, எலி ஃப்ராகில் மாட்டிச்சு, ஃபுல்லாகவே மாட்டிச்சு, ரெண்டு பக்கமே ஏறிச்சு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. Thank you bro. இது அஞ்சாவது மீன் ப்ரோ. Thank you bro. Bro வணக்கம். புது இடத்துக்கு வந்தேன். இந்த எலி ஃப்ராக் தான் போட்டேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வச்சேன். செம்மையாக லாக் ஆயிடுச்சு. இதில் மாட்டிச்சு இன்றைக்கி. இது நூற்றி ஐம்பது ரூபா பத்து கிராமு. வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட்டு. எலி ஃப்ராக். லைக் பண்ணுங்கள் ப்ரோ.